ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஹரியாலி சிக்கன். இதுக்கு நான் 1 கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். ஹரியாலி சிக்கன்னா வேறு ஒன்றும் இல்லை, க்ரீன் சிக்கன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நம்ம கொஞ்சம் இலைகள் எல்லாம் சேர்த்து பண்ணுறது தான் ஹரியாலி சிக்கன். ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி. அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிடலாம். நான் ஒரு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். அடுத்ததாக ஒரு 7 முதல் 10 வரைக்கும் வெள்ளைப்பூடு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இனி நம்ம 2 பச்சை மிளகாய் இதில் சேர்க்குறோம். பச்சை மிளகாய் வந்து நீங்கள் கூடுதல் வேணும்னா சேர்த்துக்கிடலாம். அடுத்தது ஒரு கைப்பிடி அளவு புதினா இலைகள் நல்லா கழுவி நான் இதில் சேர்க்குறேன். அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலைகளும் நம்ம இதில் சேர்த்துடலாம். அடுத்தது 1/4 டீஸ்பூன் கசகசா இதில் சேர்க்கலாம். அடுத்தது கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்க்குறோம். முந்திரி பருப்பு ஒரு 10லேருந்து 15 வரை நம்ம சேர்த்துக்கலாம். இது சேர்க்கும்போது டேஸ்ட்டு நல்லா இருக்கும். அடுத்ததாக புளிப்பில்லாத கட்டி தயிர் நான் வந்து இதில் சேர்க்குறேன். வேறு எதுவும் தண்ணி சேர்க்க தேவையில்லை. இனி அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. நான் இதில் தண்ணியே சேர்க்கலை, ஏன்னா நம்ம தயிர் ஆல்ரெடி சேர்த்துருந்தோம். இனி இந்த அரைச்ச விழுது எல்லாத்தையுமே நம்ம சிக்கனில் சேர்த்துடலாம். இனி இந்த விழுது எல்லாம் சிக்கன் பீசஸில் படுற மாதிரி நல்லா நான் மிக்ஸ் பண்ணி விடுறேன். எதுக்காக கை வச்சு மிக்ஸ் பண்ணுறேன்னா, சிக்கனில் இடையில உள்ள கேப்பில் எல்லாம் வந்து இந்த மசாலா படுறதுக்காக தான் நான் வந்து முதல்ல கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இனி இந்த ஹரியாலி சிக்கனுக்கு தேவையான உப்பு நம்ம சேர்த்துடலாம். இப்போ உப்பு வந்து கொஞ்சம் டவுட்டாக இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் குறவாகவே சேர்த்துக்கோங்க. பிறகு கூட நம்ம செக் பண்ணிவிட்டு தேவைக்கு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள் நான் இதில் சேர்க்குறேன். இது கூடவே 3/4 டீஸ்பூன் கரம் மசாலா கூட நம்ம சேர்த்துடலாம். அடுத்ததாக நான் 1/4 டீஸ்பூன் பெப்பர் தூள், அதாவது நல்ல மிளகுத்தூள் நான் இதில் சேர்க்குறேன். நம்ம ஏற்கனவே 2 பச்சை மிளகு தான் சேர்த்தோம், அதனால் நான் இங்கே பெப்பர் பொடியும் இதில் சேர்க்குறேன். இனி நம்ம இந்த மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. இனி நம்ம ஒரு அரை மணி நேரம் நல்லா மேரினேட்டாக வச்சிடுறோம். ஃப்ரிட்ஜில் கூட நம்ம வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இனி அந்த கேப்பில் நம்ம வெங்காயம் நறுக்கி நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இனி ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு பேன் நான் ஸ்டவ்வில் ஹீட்டாக வச்சுருக்கேன்.
இதில் நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இங்கே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இனி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம். நான் கொஞ்சம் ஒத்த ஒத்தையாக வெங்காயம் விழுறதுக்கு வேண்டி கொஞ்சம் அதை வந்து நசுக்கி இதில் சேர்க்குறேன். வெங்காயம் நல்லா டீப் ஃப்ரை ஆகுறது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா டீப் ஃப்ரை ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை சைடில் வச்சிடலாம். இனி நம்ம சிக்கன் குழம்பு செய்கிறதுக்காக ஒரு பேன் செப்பரேட்டாக சூடாக வச்சிடலாம். அதில் தேவையான அளவு எண்ணெய் நான் சேர்த்துருக்கேன். இனி இதில் தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துடலாம். பட்டை, கிராம்பு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் நம்ம சேர்த்துருக்கோம். அடுத்ததாக கொஞ்சம் சீரகம் இதில் சேர்க்குறோம். இனி கொஞ்சம் பெருஞ்சீரகம் கூட இதில் சேர்த்துடலாம். அடுத்ததாக ஒரு ஜாதி பத்திரி அதை பொடிச்சு சேர்த்துருக்கேன். இனி ஒரு பிரியாணி இலையை பிச்சு இதில் போட்டுடலாம். அடுத்தது ஒரு அன்னாசி பூ, அதையும் வந்து இதில் சேர்த்துடலாம். இந்த ஸ்பைசஸ் எல்லாம் கொஞ்சம் ஃப்ரை ஆன பிறகு நம்ம மேரினேட் பண்ணி 30 நிமிஷத்துக்கு மேலேயே ஆச்சு சிக்கன், அதை வந்து இதில் நம்ம சேர்க்க போகிறோம். நம்ம இதில் சிக்கன் பீசஸ் மட்டும்தான் சேர்க்குறோம். ஏன்னா கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுக்கிற மாதிரி இந்த சிக்கனை வந்து முதல்ல நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். இனி மீதி வந்து நமக்கு அந்த அரைச்ச விழுது அதில் இருக்கும், அது வந்து நமக்கு பிறகு யூஸ் பண்ணிக்கிடலாம், குழம்புக்கு நமக்கு தேவைப்படும். இப்போ சிக்கன் பீசஸ் எல்லாத்தையும் இதில் ஒன் பை ஒன் சேர்த்துடலாம். இப்போ நம்ம சிக்கன் பீசஸ் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. நம்ம வந்து மூடி போட்டு வேக வச்சாச்சுன்னா கொஞ்சம் சிக்கன் வந்து சீக்கிரமாக வேகும். ஆனால் நம்ம ஒரு 3 நிமிஷத்துக்கு ஒருக்கா இதை வந்து திருப்பி போடணும். இப்போ பாருங்கள், 3 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் இதை வந்து லைட்டாக எல்லா சிக்கனையும் வந்து திருப்பி போடுறேன். நான் இங்கே நான்ஸ்டிக் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால அந்த சிக்கன் பீசஸ் எதுவும் வந்து எனக்கு ஒட்டாமல் இருக்கும். இப்படி 2 to 3 நிமிஷத்துக்கு ஒரு முறை நம்ம வந்து சிக்கன் பீசஸ் எல்லாத்தையும் வந்து திருப்பி விடும்போது சிக்கன் பீசஸில் உள்ள எல்லா சைடுமே நல்லா ஈக்குவலாக வெந்து நமக்கு நல்லா இருக்கும். இப்போது சிக்கன் பீசஸ் எல்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இனி இந்த சமயத்தில் நம்ம அந்த விழுதுகள் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, மேரினேட் பண்ணது பேலன்ஸ் வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம்.
குழம்பு கொஞ்சம் குறவாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கிடலாம். அந்த விழுது கூடவே நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதை வந்து இந்த சிக்கன் குழம்புல நான் சேர்த்துட்டேன். இனி மெதுவாக நம்ம சிக்கன் பீசஸ் எல்லாம் திருப்பி விட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம். குழம்பு சூடாகிட்டு இருக்கும்போதே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த வெங்காயம் இல்லை வந்து பாதியை நான் இதில் சேர்க்குறேன். இந்த மாதிரி சேர்க்கும்போது இந்த வெங்காயத்தில் உள்ள ஃப்ளேவர் எல்லாம் நல்லா குழம்பு வந்து கொதிக்கும்போது நல்லா இறங்கியிருக்கும். டேஸ்ட்டும் வந்து ரொம்பவே அற்புதமாக இருக்கும். இனி நம்ம இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். வெங்காயம் எல்லாம் சிக்கன் குழம்புல மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ நமக்கு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. மூடி திறந்து பார்த்துடலாமா? பாருங்கள், இந்த வெங்காயம் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. நல்லா குழம்பும் கொதிக்குது. இந்த சமயத்தில் நம்ம உப்பு வந்து செக் பண்ணிக்கிடலாம். குறவாக இருந்ததுன்னா கொஞ்சம் கூடுதல் நம்ம சேர்த்துக்கிடலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா வற்றி நமக்கு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு குழம்பு ரெடியாக இருக்குது. ஹரியாலா சிக்கன் இவ்வளோதான், ரொம்பவே ஈஸி. ஆனால் டேஸ்ட்டு வந்து அட்டகாசமாக இருக்கும். இனி இந்த குழம்ப நம்ம வேறு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். வெங்காயம் ஃப்ரை பண்ணதில் பேலன்ஸ் கொஞ்சம் இருக்கும். அதை வந்து நம்ம இந்த பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இது மேலே தூவி விட்டுறலாம். அடுத்தது ஒரு 15 மினிட்ஸ் மூடி வச்சுட்டு நீங்கள் சர்வ் பண்ணும்போது அட்டகாசமாக இருக்கும். இது நம்ம ரைஸ் எல்லாத்துக்குமே வந்து சூப்பர் காம்பினேஷன். பிரேக்ஃபாஸ்ட், டின்னர் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். நம்ம ரெசிபி எல்லாரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.